சகல ஐஸ்வர்யம் பொருந்தி சீரும் சிறப்புமாய் பேரும் புகழுமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு சிறந்த வணிகனாக சிறந்த நன்மதிப்பாளராக வாழ்வாங்கு வாழ தமிழ்நாடு வணிக சங்கங்கள் பேரமைப்பு சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். அதே போல இந்த நிகழ்வுக்கு இந்த நாள் அந்த கிருஷ்ணா டெக்ஸுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணிகர் சங்க பேரமைப்பு சார்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய செயலாளர் திருவரங்க பெருமாள் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் திரு அரிஞ்சுடை கண்ணன் யோகா சில்க்ஸ், மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய PRO Velmurugan, மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சர்புதீன் அவர்கள், மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் பிரபுகுமார், இந்த பக்கத்துல நகரத்தினுடைய பொருளாளர் பழனிக்குமார், இன்னும் எங்க வணிக சொந்தங்கள் ஏராளமாக இருக்கிறது. எங்க சிவாவெல்லாம் சொல்லணும்னு சொன்னா அற்புதமான நண்பர், கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக பக்கம் பக்கமாக வணிகம் பண்ணாளுங்க, இங்கேயும் எதிர்க்க வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட வணிக சொந்தங்கள் சார்பாகவும் இந்த வணிகத்தை பல மடங்கு உயர்த்த எல்லா உதவியும் பேர் உதவி பேரமைப்பு எடுத்துக்கொள்ளும் என்றதை இந்த நேரத்தில் பதிவு கொண்டேன். இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு வணிக நிறுவனத்தை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கடினம். அண்ணே கொஞ்சம் அமைதி தம்பிகளா, ரொம்ப ரொம்ப கடினம். கடின உழைப்பு, நல்ல உபசரணை, நல்ல இன்முகத்தோடு வரவேற்று வர்ற கஸ்டமரை கிருஷ்ணாவுக்கு போன அற்புதமா இருக்குய்யா, நல்ல நிறைய கலெக்ஷன் இருக்குய்யா, எங்களுக்கு தேவைக்கு அவங்க நல்லபடியா அர்ப்பணித்து எங்களுக்கு நல்லபடியா சிறப்பு பண்ணி அனுப்புறாங்கயான்ற நன்மதிப்பாளர் வாங்குறதுக்கு ஒரே காரணம் யார் இருக்கிறது? இந்த பணி, இந்த நிறுவனத்துக்கு இரும்பு தூண்களாக இருக்கக்கூடிய அத்தனை பணியாளர்களை நன்றி பாராட்டுகிறேன். அந்த பணியாளர்கள் நீங்க வந்து இரும்பு தூணு, நாங்க முதலீடா போட்டுருவோம். நீங்க சரியா இருந்தா மட்டும்தான் அந்த பல நிறுவனம், அதாவது இந்த மாவட்டத்துல இந்த கிராமத்துல 2 நிறுவனம் இருந்தாலும் நகரத்து வாசியா இன்னைக்கு வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்க அங்க ஒரு கேட்டகரியா இருக்கும், இங்க ஒரு கேட்டகரியா இருக்கும். அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்முகத்தோடு வரவேற்பு பண்ணி அற்புதமாக வணிகத்தை சிறக்க வைக்கணும் என்றதை சொல்லி இந்த வணிக நிறுவனம் கிருஷ்ணா டெக்ஸுக்கு பேரமைப்பு கண் இமைக்குள் வைத்து காக்கும் என்றதை இந்த நேரத்தில் பதிவு கொண்டதை உறுதி கூறுகிறேன். பேரமைப்போடு இன்றோடு இணைக்கப்பட்டது கிருஷ்ணா டெக்ஸ்டைல். ஆகையினால அனைவருக்கும் மீண்டும், ஏன்னா நேரம் ரொம்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன், அனைவருக்கும் மீண்டும் நிறுவனத்து சார்பாகவும் பேரமைப்பு சார்பாக, நிறுவனத்தார் வேற அல்ல, பேரமைப்பு வேற அல்ல, எங்களுக்குள்ள வந்துட்டாலே நாங்களே உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.